அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே திருப்பாடல் 17ஐ நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடலினுடைய தலைப்பாக இருப்பது மாசற்றவனின் மன்றாட்டு என்று விவிலியத்திலே தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாசற்றவர் என்பது யார் என்றால், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்றவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கின்றவர்கள், ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டு வாழ்கின்றவர்கள். இன்னமாக தாங்கள் செய்த அந்த பாவத்திற்காக மனவருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள். அவர்கள் ஆண்டவரிடம் ஜபத்தின் வழியாக உரையாடுகின்றவர்கள். அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரிடம் நெருக்கமாக உறவு கொண்டிருப்பவர்கள். திருப்பாடல் 23 4வது வசனத்திலே சொல்வதைப் போல, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்ற இறைவார்த்தைக்கேற்ப அவர்களுக்கு எப்பேற்பட்ட அவமானங்கள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், நெருக்கடிகள், வறுமை வந்தாலும் கூட ஆண்டவரை விட்டு விலகாமல் ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்கின்றவர்கள் இவர்கள்தான் மாசற்றவர்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடலிலே இதனுடைய வரலாற்றினுடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது முதல் சாமுவேல் நூலிலிருந்து 23வது அதிகாரம் 25, 26 வசனங்களிலே நாம் பார்க்கலாம். தாவீது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சவுலிடமும் சவுலிடம் இருந்த ஆட்களிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவர் ஓடுகின்றார். மாவோன் என்ற இடத்திலே அவர் தஞ்சம் புகுகின்றார். இந்த சவுலும் அவருடைய ஆட்களும் தாவீது மாவோன் என்ற இடத்திலே இருப்பதை அறிந்து அவரை துரத்துகின்றார்கள். இறுதி கட்டத்திலே அவரை சுற்றி வளைத்துக் கொள்கின்றார்கள். அந்த நேரத்திலே என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார். அவளுக்கு ஒரு செய்தியானது கிடைக்கின்றது. அந்த செய்தி என்னவென்றால், பெலிஸ்தியர் தன்னுடைய நாட்டின் மீது படையெடுத்து வருகின்றார்கள் என்று. எனவே தாவீதை விட்டுவிட்டு பெலிஸ்தரை எதிர்க்க அவர் போய்விடுகின்றார். இந்த பின்னணியில்தான் தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆண்டவரிடம் இவர் ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். ஆண்டவரும் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவரை காப்பாற்றுகின்றார். நாம் விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கின்றோம்.
அரசன் எசேக்கியேல் தான் நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது இறைவாக்கினர் எசாயா வழியாக ஒரு செய்தியானது சொல்லப்படுகின்றது. உன்னுடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்திக்கொள், ஏனென்றால் நீ பிழைக்க மாட்டாய் என்று சொல்லுகின்றார். இந்த செய்தி கிடைத்தவுடன் அவர் சுவர் பக்கமாக திரும்பி அழுது ஜெபிக்கின்றார், கண்ணீர் விட்டு அழுகின்றார். ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு இறைவாக்கினர் எசாயாவிடம் சொல்கின்றார், நான் அரசன் எசேக்கியாவினுடைய ஜெபத்தை கேட்டேன், அவருடைய கண்ணீரை கண்டேன், எனவே அவருடைய ஆயுளை நான் நீட்டித்து கொடுக்கிறேன் என்று சொல்லி 15 ஆண்டுகள் நீட்டித்து கொடுக்கின்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்னும் பார்க்கின்றோம், இதை தானியேல் புத்தகத்திலே பார்க்கின்றோம். பாபிலோனிய அரசன் பெரிய ஒரு அரக்கப்பாம்பை வழிபட வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அவர் நான் மறுத்து விடுகின்றார். நான் வழிபட மாட்டேன், வாழும் கடவுளை மட்டுமே வழிபடுவேன், ஏனென்றால் அவரும் மட்டுமே உண்மையான கடவுள், விண்ணையும் மண்ணையும் படைத்திருக்கின்றார் என்று சொல்லி அவர் வழிபட மறுத்து விடுகின்றார். அதன் காரணமாக அவர் சிங்க குகையிலே போடப்படுகின்றார். அந்த சிங்க குகையிலே 7 சிங்கங்கள் இருக்கின்றது. இவர் 6 நாட்களாக அந்த சிங்க குகையில் இருக்கின்ற பொழுது அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த சிங்க குகையில் இருக்கின்ற அந்த சிங்கங்களுக்கு, 7 சிங்கங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே 2 மனித உடல்களும் 2 ஆட்டுக்குட்டிகளும் அது உணவாக கொடுப்பது வழக்கம். ஆனால் இவர் இருந்த அந்த நாட்களிலே உணவு கொடுக்கவில்லை. காரணம் என்னவென்றால் இவரை சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே அந்த ஒரு நோக்கத்தோடு அவர்கள் அங்கே அந்த சிங்கக்குட்டிகளுக்கு பட்டினி போட்டார்கள். அப்பொழுது இவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார். இறைவாக்கினர் அபகூக்கு அவர் யூதா நாட்டிலே அவர் சமையலை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் வந்து பாபிலோனிய குகையிலே இருக்கின்ற தானியேலுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர், நான் பாபிலோனிய நாட்டை கண்டதில்லை, இன்னுமாக சிங்க குகையும் நான் பார்த்ததில்லை, நான் அப்படி இருக்க நான் எப்படி போக முடியும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்பொழுது ஆண்டவரின் தூதர் அவருடைய தலையில் இருக்கின்ற அந்த முடியை பிடித்து கொண்டு அவரை அந்த சிங்க குகைக்கு முன்பாக நிறுத்துகின்றார். அபகூக்கு இறைவாக்கினர் சொல்கின்றார் தானியேலை பார்த்து, இதோ ஆண்டவர் உனக்கு கொடுத்த உணவை சாப்பிடு என்று சொல்கின்றார். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நேர்மையாக வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய பக்கம் இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். எப்பேற்பட்ட அவமானங்கள் தலைக்குனிவு நமக்கு நேர்ந்தாலும் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார் என்பதை இதை சுட்டி காண்பிக்கின்றது. எனவே நாம் நேர்மையாக நடக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட நெருக்கடிகள் நமக்கு வந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம் விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கின்றோம். தொடக்க நூலிலே யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். அவர் எவ்வளவோ அவமானங்கள் பட்டிருந்தாலும் கூட கடைசியாக அந்த பார்வோன் மன்னனுக்கு அடுத்த நிலைக்கு ஆண்டவர் உயர்த்துகின்றார். காரணம் என்னவென்றால் அவர் நேர்மையாளராக இருந்தார். தாவீதையும் காப்பாற்றியது அந்த நேர்மையாளராக இருந்ததன் காரணமாக. அதே போல தானியேல் புத்தகத்திலும் பார்க்கின்றோம். அரசன் எசேக்கியேலையும் இறைவன் காப்பாற்றுகின்றார் என்றால் அவர் நேர்மையாக இருப்பதன் காரணமாக. எனவே நாமும் நேர்மையாக வாழ்வோம். அதற்காக நாம் ஜெபிப்போம். அன்பின் இறைவா, நாங்கள் நேர்மையான உள்ளத்தோடு வாழக்கூடிய அந்த அருளை தாரும். நாங்கள் யார் இருக்கின்றார்களோ இல்லையோ, நாங்கள் நேர்மையாக நடக்கின்ற பொழுது நீர் எங்களை உயர்த்துவீர் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதற்கான வரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்துவை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.